இப்போ நம்ம சமமின்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக சமமின்மைகளில் முழு மதிப்பை வச்சு எப்படி கணக்கு செய்யறதுங்கிறத பார்க்க போகிறோம். வழக்கமாக இயற்கணிதத்தில் ரொம்பவே கடினமான ஒரு விஷயம்னா அது இந்த சமமின்மைகள் தான். அதுக்கு முதல்ல முழு மதிப்புனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டோம்னா இது ரொம்பவே எளிதாயிடும். சரி, முதல்ல எளிதான ஒரு கணக்கை பார்க்கலாம். எக்ஸோட முழு மதிப்பு 12 விட குறைவாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸோட அப்சல்யூட் வேல்யூ 12 விட கம்மியாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது எக்ஸோட முழு மதிப்பு அப்படின்னா என்ன? இதை புரிகிற வகையில் சொல்லணும்னா எக்ஸோட முழு மதிப்பு அப்படிங்கிறது 0லேருந்து 12 தொலைவுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இதை எண் வரிசையில் வரைகிறேன். இதுதான் நம்ம எண் வரிசை. இது 0. இப்போது எக்ஸோட முழு மதிப்பு 0லேருந்து 12 தொலைவுக்குள்ளே இருக்கணும். இது 12. அதே போல் எதிர்ம 12 தொலைவுக்குள்ளே இருக்கணும். இது நேர்மமா எதிர்மமா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. 0லேருந்து இதோட தொலைவு 12 எண்களுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். இப்போது இந்த எக்ஸோட முழு மதிப்பு அப்படிங்கிறது இந்த நேர்ம 12க்கும் எதிர்ம 12க்கும் நடுவில் இருக்கிற ஏதோ ஒரு எண்ணாக தான் இருக்கணும். இப்போது இதை எப்படி எழுதலாம்னா எக்ஸோட மதிப்பு எதிர்ம 12 விட அதிகமாக இருக்கணும், அல்லது இந்த எக்ஸோட மதிப்பு நேர்ம 12 விட குறைவாக இருக்கணும். எக்ஸோட முழு மதிப்பு எதிர்ம 12 விட அதிகம், எக்ஸோட முழு மதிப்பு நேர்ம 12 விட குறைவு. இதை இந்த மாதிரி பிரிச்சும் எழுதலாம், அல்லது இதை குறிப்பாகவும் எழுதலாம். இயற்கணிதத்தில் குறிப்பாக எழுதுனா இது ரொம்பவே எளிதாக புரியும். சரி, இதை எப்படி குறிப்பாக மாற்றி எழுதுறது? இதை இவ்வளோ நீளமாக எழுதாமல் அடைப்புக்குறிக்குள்ளே எழுதலாம். நம்மளோட விடை எக்ஸோட மதிப்பு எதிர்ம 12க்கும் நேர்ம 12க்கும் நடுவில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் அதை அடைப்புக்குறிக்குள்ளே எழுதிடலாம். இதை எப்படி எழுதலாம்னா அடைப்புக்குறிக்குள்ள எதிர்ம 12, நேர்ம 12. இதுக்கு அர்த்தம் என்னன்னா இது எக்ஸோட மதிப்பு இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அல்லது இதை இந்த மாதிரி எழுதலாம், எக்ஸோட மதிப்பு 12 விட குறைவு அல்லது எதிர்ம 12 விட அதிகம் அப்படிங்கிறது தான் இதோட விடை. சரி, இப்போ இது இதோட விடை தொகுதி. இதே போல் இன்னொரு எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கலாம். 7x முழு மதிப்பு 21 விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த 7x முழு மதிப்பு அப்படின்னா என்ன? இதை புரிகிற மாதிரி எண் வரிசையில் வரைஞ்சி பார்க்கலாம். நான் இப்போ என்னோட எண் வரிசை வரைய போகிறேன். இந்த 7x மதிப்பை எண் வரிசையில் வரைஞ்சா இது தெளிவாக புரியும். இப்போ இந்த 7x அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எண் வரிசையில் பார்க்கலாம்.
இது என்னோட எண் வரிசை. இதில் இங்கே 0 இருக்குது. இந்த 7 எக்ஸோட மதிப்பு 21 விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கணும். இது 21, இது எதிர்ம 21. 7 எக்ஸோட முழு மதிப்பு 0லேருந்து 21 தொலைவுக்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கணும். அப்படின்னா இந்த 7 எக்ஸோட மதிப்பு 1 0லேருந்து 21 தொலைவு இடது பக்கம், அதாவது இந்த எதிர்ம 21 விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்கணும். 0லேருந்து 21 விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ. முதல்ல இந்த எதிர்ம திசையில் போட்டுடலாம். இங்கே போட்டிருக்க இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த 7 எக்ஸோட மதிப்பு இந்த கோட்டில் எந்த ஒரு மதிப்பாக வேணாலும் இருக்கலாம். எதிர்ம 21க்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ எந்த ஒரு மதிப்பாகவும் இருக்கலாம். அதே போல் வலது பக்கம் நேர்ம திசையில் 0லேருந்து 21 தொலைவுக்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ எந்த ஒரு மதிப்பாகவும் இருக்கலாம். இப்போ இந்த 7 எக்ஸோட மதிப்பு இந்த ரெண்டு பக்கத்தில் ஏதோ ஒரு எண்ணாக இருக்கும், எந்த எண்ணாக வேணாலும் இருக்கலாம். இதை நம்ம வெளிப்பாடாக எழுதலாம். 7 எக்ஸோட மதிப்பு எதிர்ம 21 விட குறைவாகவோ அல்லது சமமாகவோ இருக்குது. குறைவாகவோ அல்லது சமமாகவோ எதிர்ம 21க்கு இருக்குது. அல்லது எக்ஸோட மதிப்பு, அதாவது 7 எக்ஸோட மதிப்பு இந்த நேர்ம 21 விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்குது. Greater than or equal to 21. சரி, இதை இப்படி எழுதாமல் இப்போ நம்ம எழுதியிருக்கிறது 7 எக்ஸோட முழு மதிப்புக்கு தான். இது நம்மளோட விடை கிடையாது. ஏன்னா நம்மளோட விடை எப்பொழுதுமே எக்ஸில் தான் இருக்கணும். இங்கே 7 எக்ஸில் இருக்குது. இதனால் நம்ம இப்போ இதை எக்ஸுக்கு எளிதாக்க போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த 7 எக்ஸில் கொடுத்துருக்கதை எக்ஸுக்கு மாற்றணும். இந்த ரெண்டு வெளிப்பாடையும் இடது பக்கமும் வலது பக்கமும் 7ஆல் வகுத்தோம்னா எக்ஸுக்கான விடை கிடைச்சிரும். சரி, இப்போ ரெண்டு பக்கமும் 7ஆல் வகுக்கலாமா? இந்த எக்ஸோட மதிப்பை தனியாக கொண்டு வரணும்னா ரெண்டு பக்கமும் 7ஆல் வகுக்கணும். வகுத்தா எக்ஸோட மதிப்பு 21 வகுத்தல் 7 அப்படிங்கிறது எதிர்ம 3. அதே போல் எக்ஸோட மதிப்பு 3 விட அதிகமாகவோ சமமாகவோ இருக்கணும். 21 வகுத்தல் 7 3. இப்போது இந்த எண் வரிசை எங்க அப்படிங்கிறது 7 எக்ஸுக்கான எண் வரிசை. இப்போ நம்ம எக்ஸுக்கான விடையே கண்டுபிடிச்சாச்சு. இப்போது எக்ஸுக்கான மதிப்பை எண் வரிசையில் குறிக்கணும்னா நம்ம புதுசாக ஒரு எண் வரிசை வரையணும். எக்ஸுக்கான மதிப்பு எதிர்ம 3க்கும் நேர்ம 3க்கும் நடுவில் தான் இருக்க போகுது. சரி, இப்போ இதை புரிகிற மாதிரி நான் புதுசாக ஒரு எண் வரிசை வரைகிறேன். இதுதான் என்னோட எண் வரிசை. என்னோட எண் வரிசையில் 0 இங்கே இருக்குது. எக்ஸோட மதிப்பு 0லேருந்து 3 தொலைவுக்குள்ளேயோ அல்லது சமமாகவோ இருக்கணும். இப்போது எக்ஸோட மதிப்பு இந்த நேர்ம 3க்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கணும். அதே போல் எக்ஸோட மதிப்பு இந்த எதிர்ம 3க்கு சமமாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கணும்.
இதுதான் எக்ஸோட முழு மதிப்பு. இப்போ எக்ஸோட மதிப்பு இந்த ரெண்டு கோடிட்ட இடங்கள்லையும் எந்த ஒரு மதிப்பாகவும் இருக்கலாம். சரி, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இதே போல் வேற ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். வேற ஒரு எடுத்துக்காட்டு, 5x கூட்டல் 3ஓட முழு மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த 5x கூட்டல் 3ஓட முழு மதிப்பு அப்படிங்கிறது எண் வரிசையில் 0லேருந்து 7 தொலைவுக்குள்ளே இருக்கணும். இது 7க்கு குறைவு, அதனால் நம்ம 7ஐ சேர்த்துக்க கூடாது. இது நம்மளோட எண் வரிசை. இங்கே 0 இருக்குது. இது 7 தொலைவுக்குள்ளே இருக்கணும். ஒன்று வலது பக்கம் 7 தொலைவுக்குள்ளே இருக்கணும், அல்லது இடது பக்கம் எதிர்ம 7 தொலைவுக்குள்ளே இருக்கணும். இது முழு மதிப்பு அப்படிங்கிறதுனால நேர்மமா எதிர்மமா அப்படிங்கிறத பார்க்க வேணாம். இப்போது இதை எப்படி எழுதலாம்னா 5x கூட்டல் 3
எதிர்ம 7க்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு எழுதலாம். 5x கூட்டல் 3 எதிர்ம 7க்கு அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் 5x கூட்டல் 3ஓட மதிப்பு 7க்கு குறைவு அப்படின்னு கிடைக்கும். ஆக 5x கூட்டல் 3ஓட மதிப்பு எதிர்ம 7க்கு அதிகமாகவும் 7க்கு குறைவாகவும் இருக்கணும். இந்த ரெண்டு எண்களுக்கு நடுவில் இருக்கிற அனைத்துமே நம்மளோட மதிப்பு தான். இப்போது இதில் இருக்கிற எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க இந்த 3ஐ நீக்கணும். ஆக ரெண்டு பக்கமும் 3ஐ கழிச்சா முதல் சமமின்மை 5x எதிர்ம 10க்கு அதிகம் அப்படின்னு கிடைக்கும். எக்ஸோட மதிப்பு கிடைக்க ரெண்டு பக்கமும் 5ஆல் வகுத்தோம்னா எக்ஸோட மதிப்பு எதிர்ம 2க்கு அதிகம்னு கிடைக்கும். 5x 4க்கு குறைவு அப்படின்னு கிடைக்கும்.
இப்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் 5ஆல் வகுத்தோம்னா எக்ஸோட மதிப்பு 4 கீழ் 5 அப்படின்னு ஆகும். இப்போது இதை நம்ம எப்படி குறிப்பாக எழுதுறது? எக்ஸோட மதிப்பு எதிர்ம 2க்கு அதிகமாக இருக்கணும், அதே போல் எக்ஸோட மதிப்பு 4 கீழ் 5க்கு குறைவாக இருக்கணும். இதை நம்ம அடைப்புக்குறிக்குள்ளே எழுதுனா இதுதான் நம்மளோட விடை தொகுதி. இப்போது இந்த விடை தொகுதியை நம்ம இந்த மாதிரி எழுதலாம். எக்ஸோட மதிப்பு எதிர்ம 2க்கு அதிகமாக இருக்குது, அதே போல் 4 கீழ் 5க்கு குறைவாக இருக்குது. இந்த ரெண்டு எண்களுக்கும் நடுவில் இருக்கிற எந்த ஒரு மதிப்பும் எக்ஸோட மதிப்பு தான். அது இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யும். இப்போது உங்களுக்கு நான் இதை தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா f of x அப்படின்னு எழுதலாம். இது எந்த ஒரு மதிப்பாக வேணாலும் இருக்கலாம். இதோட முழு மதிப்பு a அப்படிங்கிற எண்ணுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த முழு மதிப்பை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்னா, இந்த f of எக்ஸோட மதிப்பு f of எக்ஸோட மதிப்பு ஏவுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், எதிர்ம ஏவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த f of எக்ஸோட முழு மதிப்பு அப்படிங்கிறது எதிர்ம ஏவுக்கும் நேர்ம ஏவுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு எண். f of எக்ஸோட மதிப்பு எதிர்ம ஏவை விட அதிகமாக இருக்கும், அதே போல் f of எக்ஸோட மதிப்பு ஏவை விட குறைவாக இருக்கும். இந்த எதிர்ம ஏக்கும் நேர்ம ஏக்கும் நடுவில் இருக்கிற எந்த ஒரு மதிப்பும் f of எக்ஸோட மதிப்பு தான். இப்போ இதுவே f of எக்ஸோட முழு மதிப்பு ஏவை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸோட முழு மதிப்பு ஏவை விட அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்னா எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு ஏவை விட அதிகமாக இருக்கும், ஏவை விட அதிகமாக இருக்கும். அதே போல் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எதிர்ம ஏவை விட குறைவாக இருக்கும், எதிர்ம ஏவை விட குறைவாக இருக்கும். அப்போது ஏவுக்கு அதிகமாக இருக்கிற எண்களும் எதிர்ம ஏவுக்கு குறைவாக இருக்கிற எண்களும் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு தான். இந்த ரெண்டு எண்களில் எந்த ஒரு எண்ணுமே எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு தான். இதை நம்ம எந்த மாதிரி எழுதலாம்னா எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு ஏவை விட அதிகமாக இருக்குது மற்றும் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எதிர்ம ஏவை விட குறைவாக இருக்குது அப்படின்னு எழுதலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இது ரொம்ப குழப்பமாக இருந்தால் இது புரிகிற வரைக்கும் நீங்கள் திருப்பி திருப்பி பாருங்கள். இது நல்லா புரிஞ்சிருச்சுன்னா இயற்கணிதத்தில் இந்த சமமின்மை அப்படிங்கிறது ரொம்பவே எளிதாயிடும். சரி, இப்போ கொஞ்சம் கடினமான ஒரு கணக்கை பார்க்கலாம். இதை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இப்போது கொஞ்சம் கடினமான ஒரு கணக்கு. 2x வகுத்தல் 7 கூட்டல் 9 இதோட முழு மதிப்பு 5 கீழ் 7 விட அதிகமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட அர்த்தம் என்னன்னா இந்த 2x வகுத்தல் 7 கூட்டல் 9ஓட முழு மதிப்பு எண் வரிசையில் 5 கீழ் 7 தொலைவுக்குள்ளே இருக்கணும். அதாவது 2x வகுத்தல் 7 கூட்டல் 9ஓட மதிப்பு 5 கீழ் 7 விட அதிகமாக இருக்கணும் அல்லது எதிர்ம 5 கீழ் 7 விட குறைவாக இருக்கணும். அதாவது இந்த 2x வகுத்தல் 7 கூட்டல் 9ஓட மதிப்பு எதிர்ம 5 கீழ் 7 விட குறைவாக இருக்கணும். இதை நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன்னா மேலே இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்னு போட்டிருக்கேன் இல்லையா, இதுலேருந்து எடுத்திருக்கேன். இந்த விதி தான் இங்கேயும் பயன்படுது. இப்போது நமக்கு எக்ஸோட மதிப்பு தேவை. அதுக்கு என்ன செய்யணும்னா 7ஆல் பெருக்கணும்னா 2x கூட்டல் 9 பெருக்கல் 7 63, இது 5ஐ விட அதிகமாக இருக்கும். அதே போல் இங்கேயும் 7ஆல் பெருக்குனா 2x கூட்டல் 63 எதிர்ம 5ஐ விட குறைவாக இருக்கணும். இப்போது ரெண்டு பக்கமும் 63 கழிச்சா 2xோட தொகுதிக்கு கிடைச்சிரும். 63 கழிச்சா 2x 5 கழித்தல் 63 என்ன கிடைக்கும்? 5 கழித்தல் 63 58 கிடைக்கும். அதே போல் இங்கே ரெண்டு பக்கமும் 63 கழிச்சா 2x குறைவு எதிர்ம 5 கழித்தல் 63 என்னாகும்? எதிர்ம 5 கழித்தல் 63 -5 -63 எதிர்ம 68 ஆகும். இங்கே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். 5 கழித்தல் 63 அப்படிங்கிறது எதிர்ம 58. இப்போது எக்ஸோட மதிப்பு கிடைக்கணும்னா ரெண்டு பக்கமும் ரெண்டால் வகுக்கணும். வகுத்தா எக்ஸோட மதிப்பு இங்கே ரெண்டால் வகுத்துட்டோம். 58 வகுத்தல் 2 அப்படிங்கிறது 29. எதிர்ம 29ஐ விட அதிகமாக இருக்கணும். அல்லது எக்ஸோட மதிப்பு ரெண்டு பக்கமும் ரெண்டால் வகுத்தா எக்ஸோட மதிப்பு எதிர்ம 34ஐ விட குறைவாக இருக்கணும். இதுதான் நம்மளோட விடை தொகுதி. ஏன்னா ரெண்டு பக்கமும் இங்கே ரெண்டால் வகுத்துருக்கோம். இப்போ எக்ஸுக்கான விடை நமக்கு கிடைச்சிடுச்சு.
எக்ஸோட மதிப்பு இதை எண் வரிசையில் வரைஞ்சா எக்ஸோட மதிப்பு எதிர்ம 29 இங்கே இருக்கும், எதிர்ம 34 இங்கே இருக்கும். இப்போது எக்ஸோட மதிப்பு இந்த ரெண்டு எண்களுக்கும் நடுவில் இருக்கணும். இங்கே இருக்கா? எக்ஸோட மதிப்பு இந்த எதிர்ம 29 விட அதிகமாக இருக்கணும். அதே போல் எக்ஸோட மதிப்பு இந்த எதிர்ம 34 விட குறைவாக இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு எண்களுக்கும் வெளியில் இருக்கிற எந்த ஒரு எண்ணுமே நம்மளோட விடை தொகுதி தான். இதுதான் மேலே கொடுக்கப்பட்டிருக்க இந்த சமமின்மையோட விடை.